தேவனுடைய நாமம் மைமைப்படுவதாக. அல்லேலூயா. சங்கீதம் நூறு முதல் வசனம் வாசிப்போம். இது ஒரு சோத்திர சங்கீதமாய் இருக்கின்றது. சோத்திர சங்கீதம் என்பது நன்றியின் ஒரு சங்கீதமாய் இருக்கின்றது. இஸ்ரேல் ஜனங்கள் சோத்திரம் அடிக்கடி சோத்திரங்களை தேவனுக்கு ஏறெடுத்து கொண்டே இருப்பார்கள். அதன் தொடர்ச்சியாக இது ஒரு ஸ்தோத்திர சங்கீதமாய் இருக்கின்றது. ஆனந்தமாய் பாடி ஆராதனை செய்து தேவனுக்கு நன்றியோடு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிற ஒரு சங்கீதமாய் இருக்கின்றது. பூமியின் குடிகள், பூமியின் உயிரினங்கள் அனைவரும் தேவனை கெம்பீரமாய் பாடி அவருக்கு நன்றி சொல்வோம். ஏனெனில் பூமியில் உள்ள உயிரினங்கள் அனைத்தையும் படைத்தது கர்த்தாதி கர்த்தரே, தேவாதி தேவனே. ஆக அவர் நம்மை படைத்ததினால் நாம் அவருக்கு எப்பொழுதுமே நன்றி சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுத்து கொண்டே இருக்க வேண்டும். பூமியில் உள்ள உயிரினங்கள் அனைத்தும் தேவனை ஸ்தோத்திரம் செய்வதற்கு, தேவனை பாடி ஆராதிக்கத்தான் இந்த உயிரினங்கள் இருக்கின்றது. அவருக்கு நாம் எப்பொழுதுமே நன்றி சொல்லக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். அதனால் பூமியின் குடிகள் எல்லாருமே தேவனை கெம்பீரமாய் பாட வேண்டும், பாடி கீர்த்தனம் பண்ண வேண்டும். தேவ சன்னிதானத்துக்கு மகிழ்ச்சியோடு வந்து ஆனந்த சத்தத்தோடு அவர் சன்னிதானத்தில் ஆராதனை செய்ய வேண்டும். நாம் துக்கம், துயரம், கவலைகளை எரிந்துவிட்டு நமது செருப்பை வெளியில் கழற்றிவிட்டு வரும் வருவது போன்ற ஒரு உணர்வோடு நமது துக்கம் துயரங்களெல்லாம் எடுத்துவிட்டு கழற்றி போட்டு தேவனுக்கு தேவனுடைய சன்னிதானத்திற்கு வரும் பொழுது மகிழ்ச்சியோடு வந்து அவரை ஆராதனை செய்ய வேண்டும். அல்லேலூயா. ஆக நாம் எப்பொழுதுமே தேவனை ஸ்தோத்திரம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். எந்த நேரங்களிலும் நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தேவனை, தேவன் செய்த ஒவ்வொரு செயல்களுக்காகவும் நாம் நன்றி சொல்லி அவரை ஸ்தோத்திரம் செய்து நன்றியை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். எப்பொழுதுமே நாம் அவருக்கு நன்றி சொல்லக்கூடியவர்களாய் இருக்கின்றோம். ஏனெனில் நமக்கு அவ்வளவு நன்மைகள் செய்த ஒரு பெரிய தேவனாய் இருக்கின்றார்.
முதலாவதாக கர்த்தரே தேவன் என்று அறிய வேண்டும். அவரை அறியும் அறியும் பொழுது அவர் நமக்கு ஆயிரம் தலைமுறைக்கு தயை செய்யக்கூடியவராய் இருக்கின்றார். அல்லேலூயா. அவர் தலைமுறை தலைமுறைக்கும் நமக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு தேவனாய் இருக்கின்றார். அப்பொழுது நாம் தேவனை அறிந்தவுடன் அவருக்கு நாம் நன்றி சொல்வதை விட்டுவிட வேண்டாம். நம்மை உண்டாக்கினவர் அவரே. ஆகையால் அவருடைய ஜனமாய் இருக்கின்றோம். ஆகையால் நம்மை எப்பொழுதுமே அவர் நன்மையினால் நிரப்பக்கூடிய ஒரு தெய்வமாய் இருக்கின்றார். ஆமென், அல்லேலூயா. ஆக நாம் எப்பொழுதுமே தேவனுக்கு நன்றியை ஏறெடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும். வசனம் மூன்று, நம்மை உண்டாக்கினவர் நமது தேவாதி தேவன் அவரே. அவர் நாம் அவர் நம்முடைய தேவாதி தேவனாய் இருக்கிறதினால் நாம் அவர் ஜனங்களின் ஜனங்களாய் இருக்கின்றோம். அவர் ஜனங்களாய் இருப்பதினால் நம்மை உண்டு உறைவிடம், உணவு எல்லாவற்றையும் போஷிப்பது அவர்தான். நமக்கு எப்பொழுதுமே உண்ண உணவு, உடுக்க உறைவிடம் எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடிய நமது தேவாதி தேவன் அவர் ஒருவரே. அவரே நம்மை மேய்ச்ச மேய்ச்சலில் மேய்ச்சலில் மேய்த்து நம்மை நன்மையினால் நிரப்பக்கூடிய ஒரு தெய்வமாய் இருக்கின்றார். ஆக நம்மை மேய்ப்பதும் அவரே, நமக்கு உணவு கொடுப்பதும் அவராய் இருக்கின்றார் என்பதை நாம் விசுவாசிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அல்லேலூயா. நாம் விசுவாச குறைச்சலினால் நமக்கு நாளைய தினத்திற்காக நாம் கவலைப்படக்கூடியவர்களாய் இல்லாமல் எப்பொழுதுமே நம்மை தேவன் நன்மையினால் நிரப்புவார். நாளைய தினத்தை நாம் குறித்து கவலைப்பட வேண்டாம் என்பதை நாம் விசுவாசிக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுது நமக்கு எல்லாமும் கூட அவர் நம்மை கொடுத்து நம்மை நிரப்புகிறவராய் இருக்கின்றார். அவர் வாசல்களில், அவருடைய ஆலய பிரகாரங்களில் நாம் வரும் பொழுது மகிழ்ச்சியோட உள்ளே வர வேண்டும். ஆமென், அல்லேலூயா. நாம் எப்பொழுதுமே அவருடைய பிரகாரங்களில் வரும் பொழுது துன்பங்களை எறிந்துவிட்டு நன்மையால் நம்முடைய சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு அவருடைய ஆலய பிரகாரங்களில் வரும் பொழுது நமக்குள்ளே ஒரு துதியின் ஒரு ஆரவாரம் நம்மை பற்றி கொள்ளும். அப்படி இருக்கும் பொழுது நாம் அவரை மகிழ்ச்சியோடு ஒரு துதிக்கக்கூடியவர்களாய் மாறிவிடுவோம். அவருடைய நாமத்தை நன்றியோடு எப்பொழுதுமே சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அவர் செய்த நன்மைகளை நாம் எப்பொழுதும் சொல்லும் பொழுது அதற்கு ஒரு நன்றி அறிதலுடைய பிள்ளைகளாய் நாம் இருக்க வேண்டும். கர்த்தர் நல்லவர் என்றும் அவர் எப்பொழுதுமே நம்மை கிருபையினால் நிறைப்புகிறவராய் இருக்கிறதினால் நாம் அவருடைய நன்மைகளை நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படி அவருடைய ஆராதனையில் அவருடைய ஆராதனையை நாம் எப்பொழுதே நன்மையினால் மகிழ்ச்சியோடும் நாம் சொல்லிக்கொண்டே இருக்கும் பொழுது அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் நமக்கு உள்ளதாக இருக்கின்றது. நம்முடைய நமக்கு நன்மைகளை நம்முடைய தலைமுறை தலைமுறைக்கு என்றும் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வமாய் இருக்கிறார் என்பதை நாம் ஒரு பொழுதும் மறக்கக்கூடாது. அல்லேலூயா. ஆக நாம் நம்முடைய தலைமுறை தலைமுறை வரைக்கும் நமக்கு நன்மை செய்யக்கூடிய தேவன் யார் என்றால் நமது தேவாதி தேவன் ஒருவரே. ஆக அப்படியான ஒரு தேவனை தாவீது இந்த சங்கீதம் மூலம் நன்றி அறிதல் உள்ள அவருடைய நன்றிகளால் அவரை நிரப்பிக்கொண்டே இருக்கின்றார். தேவாதி தேவனை நன்மையினால் அவர் செய்கிற நன்மைகளை சொல்லி சொல்லி அவரை நன்றி அறிதலோடு நம்முடைய நன்றி அறிதலை அவருக்கு நாம் தெரிவித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அவரை எப்பொழுதுமே பாடி துதிக்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். பாடி தேவனை கெம்பீரமாய் துதிப்பதை தேவன் அநேகமாக விரும்புகிறார். தேவன் நம்மை படைத்தது அவரை துதித்து பாடி கெம்பீரமாய் பாடிடத்தான் இருக்கிற இருக்கிறதற்காகத்தான் தேவன் நம்மை படைத்திருக்கிறார். அல்லேலூயா. ஆக நாம் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த சங்கீதத்தில் சொன்னது போல நம்முடைய நம்மை படைத்ததற்காகவும் நமக்கு செய்த நன்மைகளுக்காகவும் தேவனை நன்றியை தேவனுக்காக நன்றிகளை சொல்லி ஏறெடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுது தேவன் நமக்கு நன்மை செய்கிறவராய் இருப்பார். ஆமேன்.